அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று அக்டோபர் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி பதினெட்டு. இன்றைய தினம் திதியை காலை நாலு முப்பத்து மணி முதலும் சித்திரை மாலை ஆறு நாற்பத்தெட்டு முதலும் தொடங்குகிறது. நல்ல நேரமாக இன்றைய தினம் ஒன்பது பதினஞ்சு முதல் பத்து பதினஞ்சு வரை, மாலையில் நாலு நாற்பத்தஞ்சு மணி முதல் அஞ்சு நாற்பத்தஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு பதினஞ்சு மணி முதல் ஒன்று பதினஞ்சு வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிர்கை ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை. யமகண்டம் மூணு மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய தினம் சந்திர தரிசன நாளாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நவராத்திரியினுடைய இரண்டாவது நாளாகவும் அமைகிறது. முக்கியமாக இன்றைய தினத்தில் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கிறது. இன்றைய தினத்தில் கன்னியில் லக்னம் இருப்பு வினாடி இரண்டு நிமிடங்கள் பதினஞ்சு செகண்டுக்கும் இருக்கிறது. சந்திராசிரமம் புரட்டா புரட்டாதி சதயத்தில் அமைகிறது. இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இரண்டாம் வீட்டில் வியாழன், மூன்றாம் வீட்டில் செவ்வாய், ஆறாம் வீட்டில் புதன், சூரியன், கேது, ஏழாம் வீட்டில் சுக்கிரன், பதினொன்றாம் வீட்டில் சனி, பனிரெண்டாம் வீட்டில் ராகு வலம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை நாம் இப்போது பார்த்து தெரிந்து கொள்வோம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் சொல்லக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். மேச ராசிக்கார நண்பர்களே, இந்த நாளில் மேசத்திற்கு எப்படிப்பட்ட நாள்? உங்களுடைய வாழ்க்கையில இன்றைய தினத்துல உங்களுக்கான வெற்றிகளை தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த வெற்றிகளை எல்லாம் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் கொண்டாடுவீர்கள். உங்களுடைய நண்பர்களிடம், உங்களுடைய உறவினர்களிடம், சொந்தக்காரர்களிடமெல்லாம் பகிர்வீர்கள். இப்படி நீங்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து உங்களுடைய உறவினர்களும் ஒரு சில நண்பர்களும் உங்களுடைய சந்தோஷத்தை கெடுப்பதற்காகவும் முயற்சிகள் ஈடுபட தொடங்குவார்கள். உங்களை இந்த நாளில் முதலீட்டு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்ற போது லாபகரமாக இருக்கும். முக்கியமாக உங்கள் கூட இருக்கவங்க கூட உங்களை துரோகம் செய்யக்கூடிய நாள் ஆரம்பிக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்கன்ற போது ஆளை விசாரிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சிக்கு செய்யாதீங்க. அப்படி செய்தால் அந்த முயற்சிங்கிறது பெரிய பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளும். மேசத்தினுடைய அதிபதி கடவுள் அனைவருக்கும் தெரியும், செவ்வாய். செவ்வாய் பகவானுடைய அருள் இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு சில குழப்பங்களும் இருக்கும். நீங்க இந்த நாள்ல செய்யக்கூடிய ஒரு விஷயம் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில குழப்பங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் எட்டு வரும். அதுவும் முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய நண்பர்கள் மூலியமா.
நீங்க இந்த நாள்ல வாக்குவாதம் செய்வதை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய தினம், ஒரு சில நன்மைகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனா நீங்க வாக்குவாதம் செய்ய செய்ய அது மோதல்களாகும், உங்களுடைய உறவுகள் முடிக்கப்படும், துண்டிக்கப்படும், உங்களுடைய நண்பர்கள் அன்புக்கானவர்கள் எல்லாம் உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலைமையும் ஏற்படும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைய தினத்துல காதல்லையும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. முக்கியமா காதல்ல உங்களுடைய காதலன் இல்லை காதல் யாருனாலும் இருக்கலாங்க, ஆண் பெண் என இருபாலருக்குமான நேரங்களிலும் உங்களுடைய நேரத்தை கொடுக்க மாட்டாமல் இருக்கிறதுனால சில பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்படும். இது இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில குழப்பங்களையும் மன நிம்மதியும் துளைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு உடல் நலமாக மன அழுத்தத்தினால் பெரிய பிரச்சனை இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க கிட்ட பேசும்போது சரியான முறையிலும் மற்றவர்களை நம்புவதை நம்பலாமா வேணாமான்ற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டும் அதுக்கப்புறமா அவங்களுடைய பேச்சுக்களுக்குள் நீங்கள் செல்ல வேண்டும். இல்லைன்னா நிச்சயமா பெரிய அளவு பிரச்சனை இன்றைய தினம் மேசத்திற்கு அமைந்துவிடும். உங்களுடைய வாழ்க்கையில வேலை கொஞ்சம் சீராக இருக்கும், தொழில கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும், செல்வம் பெருகும், சந்தோஷம் கிடைக்கும். ஆனா அதை நீங்க உங்களுடைய வார்த்தைகளால அனைத்தும் தொலைக்க நேரிடும். இன்பங்கள் அனைத்தும் மாறி துன்பங்கள் ஆகுவதற்கும் இன்றைய நாள் இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமைதான் இன்றைய தினத்திற்கான முக்கியமான மூலக்கூறாகவும் இருக்கும், பிரச்சனையாகவும் வந்து அமையும். அதை சரி செய்து கொண்டால் மேசராசிக்கு இன்றைய நாள் சிறந்த நாளாக. ரிஷப ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினம் ரிஷபத்திற்கு எப்படிப்பட்ட நாள்? இன்றைய நாள் பெண்கள் கொஞ்சம் விசேஷங்கள்ல கலந்துக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் இன்றைய தினம் விசேஷங்களை கலந்துகிட்டாலும் அது ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்தும். முக்கியமா இன்றைய தினத்துல பெண்கள் விசேஷங்கள் செல்லும் போது, விசேஷ வீட்டார்கள்லாம் செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் மூஞ்சி சடத்திட்டு போவாங்க பெண்கள்லாம். அப்படி விட்ட விஷயத்துல நீங்க செய்யாதீங்க. இன்றைய தினம் விசேஷ நாள்ல கொஞ்சம் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க பாருங்க. அதற்கான நேரங்கள் இருக்கும். ஆனா இந்த விசேஷங்கள்ல உங்களுடைய குடும்பத்தார்கள், நண்பர்கள் யாராவது உங்களை குத்தி காமிப்பாங்க. ஏன்னா உங்களுடைய தோஷங்களோ அல்லது கல்யாணமாகாம இருப்பது, இல்லை குழந்தை இல்லாமல் இருப்பதுன்னு ஏதாச்சும் ஒரு விஷயங்களை வச்சு உங்களை குத்தி காமிப்பாங்க விசேஷ நாட்கள்ல. ஏன் முக்கியமா சொல்லணும்னா, நீங்க இன்னைய தினத்துக்கு ஒரு நல்ல கல்யாணத்து நாளுக்கோ இல்லை குழந்தை பிறந்த ஒரு விஷயத்துக்கோ போறீங்கன்னா அதை உங்களை வச்சு சொல்லி காமிப்பாங்க. ரொம்ப மனசுக்கு உடைக்கக்கூடிய நாளாகவும் அமையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இயல்பாக தாங்க இருக்கும், பெரிய உள்ள மாறுபாடுகள் இருக்காது. ஆனால் பேச்சுவார்த்தைகள் மூலியமா உங்களுடைய காதலை பிரிப்பதற்கு ஒரு சில சதிகள் நடக்க நேரிடும். அதுவும் உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் மூலியமாகவே. இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்தையும் நம்ம நம்பிடுறோம். ஆனா என்ன பிரச்சனைனா, ரிஷபராசிக்காரர்கள் முழுமையான நம்பிக்கை வைப்பதால் அவர்களை அனைவரையும் ஏமாற்றி விடுவார்கள், ஏமாந்து நிற்பார்கள் கடைசி நேரத்தில். அதனால முடிஞ்ச அளவுக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்களுடைய நண்பர்களை ஈடுபடுத்தாதீங்க. அப்படி ஈடுபடுத்தினாலும் அவர்கள் சொல்ல விஷயங்களை நீங்க நம்பாதீங்க. நம்பினா நிச்சயம் பெரிய அளவு பிரச்சனையில் நீங்கள் சந்திக்க நேரிடும். சரி, உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி ரிஷபராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் அனுகூலமான பரவாயில்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ முடியும். முக்கியமா உடல்ல ஏதாவது மனப்பிரச்சனைகளும் முக்கியமா கைகால் வலிகளும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் வேலையிலையும் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். எதிர்பார்க்காத செல்வமும் வந்து சேரும். ஆனால் நீங்க வரக்கூடிய செல்வத்தை செலவு பண்ணக்கூடிய நேரங்களும் இருப்பதால் கொஞ்சம் பார்த்து இருந்தது சிறந்தாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை பார்த்தாச்சு ஏற்கனவே. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணம் குடும்பத்தார்களாக இருப்பார்கள். இன்றைய தினம் ரிஷப ராசிக்கு ஒரு சில நன்மைகளையும் ஒரு சில கெட்டதும் நடக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. மிதுன ராசிக்கார அன்பர்களே, மிதுன ராசிக்கு இன்றைய நாள் எப்படி? உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களை நீங்க வெளிப்படுத்தலாம்னு நிறைய நபர்கள் இருப்பாங்க. நீங்க வெளிப்படுத்தின அடுத்த நிமிஷமே உங்களை எல்லாரும் குறை கூற ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை மன உளைச்சலுக்கு தள்ளுவதில் இன்றைய தினத்தில் நிறைய நபர்களுக்கு பங்கு வகிப்பார்கள். உங்க கையில் இருக்கக்கூடிய பணங்களை எப்படியாவது செலவு செஞ்சிடணும், உங்ககிட்ட பணமே இருக்கக்கூடாதுன்னு பல நபர்கள் உங்க கூடவே தெரிவாங்க. உங்ககிட்ட பணம் இருக்கும்போது இன்றைய தினத்தில் நிறைய நபர்கள் சேர்ந்திருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட நபர்கள் எல்லோரும் இன்றைய தினம் உங்களை தேடி வருவாங்க. உங்களை தேடி வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை செலவழிச்சிட்டு கண்டுக்காம போயிடுவாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு செல்வம் சேரும் கைகளில், ஆனால் அதை செலவழிக்குவதற்கு பல நபர்கள் தேடி வரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தமாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு இன்றைய தினம் துணையாக இருப்பார்கள். எல்லாவித கஷ்டங்களிலும் உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நாளாக அமைந்துவிடும். ஆனால் உங்களுடைய வயதான மூத்தவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளிடம் ஒரு சில குழப்பங்கள் மூலியமா சண்டைகளும் நேரிடும். அந்த சண்டைகளில் நீங்கள் பிரிந்து தனியாக செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் முடிந்த அளவுக்கு பிள்ளைகளிடம் பேசும்போது சந்தோஷமாக பேசுங்கள், மகிழ்ச்சியாக பேசுங்கள். சண்டை இழைக்கும் வழியாக பேசி வைக்காதீர்கள். அதை அடுத்து இந்த ரிஷப ராசியில் அதை அடுத்து மிதுன ராசியில் இன்றைய தினம் வேலை அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல லாபகரமாக இருக்கும். முக்கியமாக ப்ரொமோஷனும் பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பான நாளில் இன்றைய தினம் வேலைகள் இருந்துவிடும். காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான நாளாக அமைகிறதுங்க. மன வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கைன்னு அனைத்திலும் உங்களுடைய வாழ்க்கையில இன்றைய தினம் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கும். செல்வத்துல பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடரான ஒரு விஷயத்த நீங்க இருந்தீங்கன்னா சரியா இருக்கும். ஏன்னா உங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தார்களே உங்களுடைய செல்வத்தை கரைப்பதற்கு வருவாங்க. அதை நீங்க சரியா புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு இன்றைய தினம் சிறப்பான நாளாக இருக்கும். கடக ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினம் கடகத்திற்கு எப்படிப்பட்ட நாள்? உங்களுடைய வாழ்க்கையில இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய எதிர்காலத்துல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினம் நீங்க ஒரு மனை வாங்க போறீங்க, வீட்டு மனை அப்படின்னா ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா அது எதிர்காலத்துல பல லட்சங்கள் இப்போ வாங்கக்கூடியது பல கோடிகளாக உங்க கையில வந்து நிற்கும். இன்றைய தினம் இடம் வாங்குவதற்கும் முக்கியமா பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவதற்குமான சிறப்பான நாளாக இருக்கும். ஆனால் அதற்கு உங்களிடம் பணம் இருக்க வேண்டும். இப்படி இன்வெஸ்ட் பண்ண பணங்களை உங்களுடைய லாபகரமாக இருக்கும். உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் கொஞ்சம் நீங்க தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு குழப்பி மனசை ரொம்ப காயப்படுத்திப்பீங்க.
இன்றைய தினத்தில் நீங்கள் போதை போன்ற விஷயங்களில் எதையும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அப்படி எடுத்துக்கொள்ளும் எனில் உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஏற்படுத்தும் நினைப்பீங்க. ஆனால் அப்படி எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் நன்மைகள் கூடியதை கேடாக வந்து விளைவித்துவிடும். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயங்களை எடுத்துக்காம இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லை, இன்றைய தினத்துல உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி சந்தோஷம்லாம் இருக்கும். அதுவும் உங்களால் நடக்கும். அது அனைத்திற்கும் சந்தோஷமான விஷயங்களுக்காக போதையில் ஈடுபாடு செய்யும் பொழுது நிறைய நபர்களாக இருப்பாங்க. சந்தோஷமான நேரத்துல சரக்கு அடிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்ல தவறான ஒரு பழக்கத்துல போவாங்க. அப்படி போகக்கூடிய விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு மோசமான நேரத்தை ஏற்படுத்திவிடும். சந்தோஷமான நாளை சந்தோஷமாக கழிக்க பாருங்கள். தேவையில்லாத விஷயங்களை செய்து அலம்பல்கள் செய்து அது உங்களுக்கான தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் நீங்க மற்றவங்கள்ட்டலாம் பேசும்போது கொஞ்சம் கனிவாக பேசுங்கள். எதற்கெடுத்தாலும் எப்பவுமே இந்த கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய நபர்கள் தான், தான் தான் அப்படின்ற மாதிரி. அப்படிப்பட்டது உங்களுக்கு இன்னும் பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக மற்றவங்ககிட்ட கையாண்டீங்க அப்படின்ற போது சிறப்பான ஒரு நாளாக அமையும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு சில விஷயங்கள் தேவையில்லாமல் செய்யும் பொழுது அது உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களை ஏற்படுத்தும். வேலையில உங்க சக ஊழியர்களை உங்களை பத்தினா ரொம்ப கேவலமா நடத்துவதும் தேவையில்லாத பேச்சுகளும் இருக்க நேரிடும். அதெல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. காதல் விவகாரங்கள்ல இன்றைய தினம் நல்லதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். செல்வம் கொஞ்சம் பற்றாக்குறை ஏற்படும். நீங்க இன்றைய தினம் லாபகரமான விஷயங்களுக்கு செஞ்சீங்கன்னா அந்த செல்வம் உங்களுக்கு பல லட்சமாக கோடியாக மாறும். ஆனால் நீங்க வேணுமென்று போதை போன்ற விஷயங்களுக்கு செலவுகள் செய்தால் கண்டிப்பாக எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது, நஷ்டம் மட்டும்தான் இருக்கும். சிம்ம ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினம் சிம்மத்திற்கு எப்படிப்பட்ட நாள்? இன்றைய தினத்தில் நீங்கள் பொலிவோடு இருப்பீர்கள். முக்கியமா நீங்க செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே சரியான எண்ணங்களை வச்சு நீங்க செய்வீங்க. இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நாள் உங்களுக்கு வந்து விட்டது. இன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், அதாவது தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அது லாபகரமாகவும் தொழிலில் முன்னேற்றமும் இருக்க போகுது. புதிய ஆர்டர்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். பணம் செலவு செய்வதற்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். அதாவது பணத்தை எல்லாரும் செலவு செய்வாங்க, ஆனால் அது எல்லாமே செலவாகவே போயிடும். ஆனால் இது உங்களுக்கு லாபத்தை எட்டி தரக்கூடிய செலவாக அமையும். அதனால நீங்க தாராளமா சிம்ம ராசிக்காரர்கள் முதலீடு செய்வதிலும் மற்ற விஷயங்களுக்கும் முன்னிருந்து செய்யலாம். எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் மாற்றத்தையும் கொடுக்கும். பணம் தேவைப்படுகிறது என்றால் உங்களிடம் கேட்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்து விடாதீர்கள். ஏன்னா திரும்ப பெற முடியாமல் போய்விடும். ஒரு சில நபர்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கலாம், எல்லோருக்கும் கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்துட்டீங்கன்னா கொடுத்ததை வாங்குவதற்கு நீங்க பல நாள் சிரமப்பட வேண்டியது இருக்கும். மன உளைச்சலுக்கு ஆளாகி விடுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தில் நீங்கள் குழந்தையோடு நேரத்தை செலவிட முக்கியமாக பாருங்கள். இன்றைய தினம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் நேரத்தை செலவிடுவதன் மூலமாக உங்களுடைய குழந்தையும் மகிழ்ச்சி அடையும், குடும்பத்தார்களும் சந்தோஷம் அடைவார்கள். காதலை பொறுத்த வரைக்கும் ஒரு சில சிக்கல்களான பிரச்சனைகள் வரும். முக்கியமாக தேவையில்லாத ஒரு நபர், அந்யோன்யமான உள்ளே நபர் வந்து உங்களை காதலை பிரிப்பதற்கு நேரிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தார்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையிலும் காதல் பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் திட்டவட்டமாக இல்லாவிட்டால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளில் சிக்க வேண்டிய நிலைமை இருக்கும்.
குடும்ப வாழ்க்கையில நிறைய குளறுபாடுகள் இருக்கிறதுங்க. நீங்க எதிர்பார்த்த ஒரு நிமிஷத்துல உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும்னு நினைப்பீங்க. ஒரு நபர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும்னு நினைப்பீங்க. ஆனா அந்த நபர் தான் உங்களை ஏமாற்றக்கூடிய நபராக இருப்பார். உங்களுடைய துரோகியாகவும் மாறிவிடுவார். இந்த நாளில் உங்களுக்கு சிம்ம ராசிக்கு ஏற்ற நாளாக இருந்தாலும் ஒரு சில கஷ்டங்கள் வரக்கூடிய நாளாக அமைகிறது. கன்னி ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினம் கன்னிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்கிறது? இன்றைய தினத்தில் நீங்க இதற்கு முன்பு செஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான செல்வம் கிடைக்கும். மதிப்பீடுகள் உங்கள் மேல் இருக்கக்கூடிய விஷயங்கள் கோரும். நீங்கள் எதிர்பார்த்த செல்வம் உங்களுடைய நண்பர்கள் மூலியமா உதவிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். மனப்பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி குடும்பத்துக்குள்ள இன்றைய தினம் சந்தோஷம் இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்க இதுநாள் வரைக்கும் கண்டுகின்றிருந்த அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரக்கூடிய நாளாக, சிறப்பு நாளாக கன்னிராசிக்கு அமைகிறது. காதல், குடும்ப வாழ்க்கை, வேலை, உடல்நலம் என அனைத்து விஷயத்திலும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். செல்வம் பல மடங்கு உங்கள் லாபத்தை தரக்கூடிய நாளாகவும், ஒரு சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட நன்மை நடந்திருக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு அமையும். இன்றைய தினத்தில் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான நாளாக கன்னிராசிக்கு அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட நாள் இருக்கிறது? துலா ராசியில் இன்றைய தினம் உங்களுடைய புன்னகை மூலியமாக பல நபர்களை ஈர்க்கக்கூடிய நாளாக இருக்கிறது. முக்கியமா நீங்க புது மத புது வகையான நபர்களை சந்திக்க நேரிடும். அவர்கள் அனைவரும் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்களாக மாறுவார்கள். அவர்கள் மூலியமா உங்களுக்கு சில நன்மைகளும் நடக்க இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்றைய தினத்துல நீங்க பணத்தை செலவிடக்கூடிய நாளாக இருப்பதால உங்க கையில இருக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தும் வீணா செலவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதை கொஞ்சம் புறக்கணிப்பது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா கடந்த காலத்துல செய்யக்கூடிய விஷயங்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலத்துல துன்பங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய சிக்கல்களை சந்திப்பீங்க. பணத்திலான பற்றாக்குறை செல்வ சிக்கல்களும் இருக்கும். திடீர்னு ஒரு சில பிரச்சனைகள் மூலியமா செல்வத்தை தேடி அலைய நேரிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த செல்வ செலவுகளை திருத்திக் கொள்வது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா பெரிய பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். காதல், குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத குளறுபாடுகள், பிரச்சனைகளை நீங்கள் நேரிட்டு சந்திக்கணும். அது மட்டும் இல்லை, குடும்பத்துல எதிர்பார்க்காத அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து சேரும். முக்கியமா சொத்து பிரச்சனை இன்றைய தினம் துலாம் ராசிக்கு இருப்பதால் குடும்பத்துக்குள்ள நிறைய குளறுபாடுகள் ஏற்படும். முக்கியமா உங்களுடைய முக்கியமான நபரிடமிருந்து, கணவர்களிடமிருந்தோ இல்லை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களிடமிருந்தோ குடும்பத்தார்கள் அனைவரும் துலாம் ராசியிடமிருந்து செல்வத்தை பறித்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை ஏற்படுத்திக் கொள்வார்கள். உங்களுக்கான செல்வத்தை கொடுக்க விடாமல் பார்த்துக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட கொஞ்சம் சங்கட்டமான நாளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. விருச்சக ராசிக்கார நண்பர்களே, விருச்சக ராசிக்கு எப்படிப்பட்ட நாள்? இன்றைய நாளில் நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய விஷயங்களில் லாபகரமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சு செயல்பட்டாலும் அது உங்களுக்கு முதலீட்டில் லாபத்தை பெற்று தரும் பல மடங்குல. உங்களுடைய உறவினர்கள் மூலியமா ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டு வீடு வீடு வாங்குவது, வீட்டு மனை வாங்குவது அப்படின்றதெல்லாம்.
சிக்கல் நிறைந்திருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க வாங்க வேண்டிய நேரம் ஏற்படலாம். அதை நீங்க கொஞ்சம் பார்த்துட்டு அந்த இடத்த வாங்கிக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு சில நண்பர்கள் உதவி செய்தாலும் உங்களை பின்தங்கி உங்களுக்கு மேலே தான் வரணுன்றதுக்காக பல நபர்கள் முன்னேங்கி வருவார்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு சிலவங்க திட்டத்தை தீட்டி கூட பழி வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக இருக்குங்க. இன்றைய தினத்துல உங்களுக்கு பதவி உயர்வை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அல்லது உங்களுடைய சக ஊழியர்கள் மூலியமா பாராட்டுகள் கிடைக்கும். முக்கியமா சொல்லணும்னா இன்றைய தினம் உங்களுக்கு சுலபமான வேலையாக இருக்கும். சீக்கிரமா வேலையை முடிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. காதல்ல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். நீங்க சீர் சீரான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலைன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். செல்வம், குடும்ப வாழ்க்கை, உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் சிறப்பான நாளாகவும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் அமைகிறது. முக்கியமா இந்த நாள்ல எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் கொஞ்சம் பொறுத்து செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். தனுசு ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் தனுசுக்கு எப்படிப்பட்ட நாள்? இன்று நம்பிக்கை வைக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் உங்களுடைய நம்பிக்கையை உடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நீங்க யார் யார் மேல நம்பிக்கை வச்சு நெருக்கமா இருக்கிறீங்களோ அவர்கள் எல்லோரும் உங்களை ஏமாற்றுவதற்கு இன்றைய தினம் சிறப்பான நாளாக மற்றவர்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனை தரக்கூடிய நாளாக அமைந்து விடுகிறது. இதனால நீங்க இந்த நாள்ல கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தனுசு ராசியில நிறைய பிரச்சனைகள், ஈடுபாடுகள், குளறுபாடுகள்லாம் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கிறது. நிதி ரீதியான பிரச்சனைகள் மூலியமா உங்களுடைய காதல் துணைகள் விட்டு செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய மதிக்காம போவாங்க இந்த நிதி பிரச்சனைகளால, பண பிரச்சனைகளால. பணம் உங்ககிட்ட இல்லை அப்படின்ற பட்சத்தில் தெரிந்து கொண்டு உங்களுடைய நண்பர்களை உங்களை விட்டு போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்துல பலவிதமான குழப்பங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, பணம் பத்தும் செய்யக்கூடிய விஷயங்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உறுதுணையா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் உங்களை விட்டுட்டு ஏமாற்றக்கூடிய நபர்களாக இருப்பார்கள், துரோகிகளாக மாறுவார்கள். தனுசில் பல பணத்தால் பல பிரச்சனைகள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனையை நீங்க சரிபார்த்து கொள்வது உங்களுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். இல்லைன்னா பண பிரச்சனை நீங்க சிக்கிக்கிட்டதுக்கு அப்புறமா மாற்றத்தை எந்த ஒரு விஷயமும் இருக்காது. இன்றைய தினம் செல்வத்தால் நன்மைகள் நடந்தாலும் ஒரு சில குளறுபாடுகளும் இருக்குது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். வேலையை பொறுத்த வரைக்கும், தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபகரமாக இருக்கும். ரெட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். முதலீடு செய்யக்கூடிய நபர்கள் இன்றைய தினம் தாராளமாக செய்யலாம். தனுசுக்கு இன்றைய தினம் லாபகரமான நாளாக அமைகிறது. நல்லது ஏற்படும். ஒரு சில செல்வ பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்கிறது. மற்றபடி நன்மைகள் தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் தனுசு ராசிக்கு இருக்கிறது. மகர ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினத்தில் மகரத்தில் எப்படிப்பட்ட நாள்?
குடும்ப பிரச்சனைகள் இன்றைய தினம் இருக்கும் கொஞ்சம் மகர ராசிக்கு. முக்கியமா மனைவியோடு இருக்கக்கூடிய பிரச்சனையானது கொஞ்சம் பெரிதாகும். நீங்க அமைதியா இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த சண்டை இன்னும் பெரிதாகிவிடும். உங்களுடைய காதல் இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா இயல்பாக இருக்கும். தம்பதிகளுக்கிடையிலான காதலுக்கிடையிலான பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகும். உங்களுடைய வீட்டில் குடும்பத்தார்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உங்களுடைய குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்ற போது அவர்கள் மூலியமா கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்க இன்றைய தினம் புத்திசாலியாகவும் முதலீடு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். பணத்தை நீங்க சம்பாதிக்க நினைப்பீங்க, ஆனா பணம் உங்களை தேடி லாபகரமாக வரக்கூடிய நாளாக இருக்கும். கல்வியை விட்டு கொடுக்கிற இன்றைய தினத்துல லாபத்தை எட்டு தரக்கூடிய நாளாக இருக்கும். கல்வி எந்த அளவுக்கு முக்கியம்ன்றதை உங்களுடைய பிள்ளைகள் இன்றைய தினத்துல உணரக்கூடிய நாளாக இருக்கும். விளையாட்டு மூலியமா எதிர்காலம் இருக்குன்றதை நீங்களும் உணர்வீங்க. உங்களுடைய பிள்ளைகள் ஏதாச்சும் ஒரு சில விஷயங்களை விளையாட்டுல முன்னோக்கு பார்வையாக பார்த்து அதனுடைய விஷயங்களை தொடர ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைய தினத்துல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவி மற்றவர்கள் மூலியமாக கிடைக்கும். கருத்திலான வேறுபாடுகள் இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்துக்குள்ள நன்மைகள் நடக்கும், சிறப்பிக்கும். பணித்துறைகள் வேலைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய கூட இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமா நன்மைகள் நடக்கும். ஓய்வு நேரங்களில் கூட நீங்க வேலை செய்வது மூலியமா உங்களுக்கு எளிமையில் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் உங்களை நம்பக்கூடிய நாளாக இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா தொழிலில் நீங்க புது வகையான நபர்களை சந்தித்து அதன் மூலியமா ரெட்டிப்பு லாபத்தை பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்கு இன்றைய தினத்தில் ஒரு சில குளறுபாடுகள் இருந்தாலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய கொஞ்சம் நல்ல நாளாக இருப்பதால் இன்றைய தினத்தில் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். கும்ப ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினம் கும்பத்திற்கு எப்படிப்பட்ட நாள்? போதிய ஓய்வு எடுக்காமல் இருந்தால் இந்த நாளில் கொஞ்சம் உடலாலான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வெளியூர்களுக்கு பயணத்தை நீங்க தவிர்த்துப்பது நல்லது. முக்கியமா முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனா வெளியூர்களுக்கு சென்று முதலீடு செய்ய நேரிட்டால் அதை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லதாக இருக்கும். ஏன்னா வெளியூர்கள் செல்லும் பொழுது உங்களுடைய நண்பர்கள் மூலியமா இல்லைன்னா அந்நியர்கள் மூலியமா நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இன்றைய தினம் இங்க வச்சு முதலீடு ஏதாவது செய்ய முடியுமான்றதை மட்டும் செய்யுங்க. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துக்கும் செய்யாதீங்க. யாரையும் நம்பி இன்றைய தினத்துல கும்பராசிக்காரர்கள் முதலீடு செய்தார்கள் என்றால் பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். அதனால வெளியூர்களுக்கு செல்வதோ மற்றவர்களை நம்பி முதலீடு செய்வதோ என்று இருந்தால் அதை தவிர்த்துப்பது இன்றைய தினம் கும்பராசிக்கு சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். நீங்க விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்ற போது குடும்பத்துக்குள்ள நீங்க நினைச்சபடியான விஷயங்கள் நடக்கும். சொத்து பிரச்சனை, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கேஸ் போன்றவை எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இன்றைய தினம் அமைய போகுது. நண்பர்கள் மூலியமா செலவுகள் இருக்கும். அதனால நண்பர்களை அதிக அளவில் நம்ப வேண்டாம். அவர்கள் மூலியமா வரக்கூடிய பண வரவுகளை நீங்க ஏற்றுக்கொள்ளலாம். அவர்களால் வரக்கூடிய செலவுகளுக்காக நீங்க செலவு பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்ற போது நிறைய செலவுகள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் சரிபார்த்துக் கொள்வது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா கும்பராசியில நிறைய பிரச்சனைகள் இன்றைய தினம் இருந்தாலும் ஒரு சில நன்மைகள் நடக்கக்கூடிய சிறப்பான நாளாகவும் கொஞ்சம் கஷ்டங்களை தரக்கூடிய நாளாகவும் கும்பராசிக்கு இன்றைய தினம் அமைகிறது.
மீன ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினம் மீன ராசிக்கு உங்களுடைய வெறுப்பு பேச்சால் நிறைய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா மனம் உடைய ஆரம்பிக்கும். உங்களுடைய அன்பினால் நிறைய நபர்கள் உங்கள் மீது பாசத்தை வைப்பார்கள். உங்கள் மோசமான உடல்நிலையால் நிறைய நபர்கள் உங்களை விட்டு பிரிந்து செல்வார்கள். உங்களுக்கு தேவையான செல்வம், உங்களுக்கு பெற வேண்டிய செல்வம் என அங்கிட்டிருந்து வர வேண்டியது அனைத்து செல்வங்களும் உங்களை தேடி வரும். பண நிலைமை மாறும். பண குற்ற பற்றாக்குறை நீங்கி பணம் செல்வம் பெருகும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு உதவிகள் நிறைய நபர்களிடம் இன்றைய தினம் கிடைக்க இருக்கிறது. அதை அடுத்து இன்றைய தினத்தில் நீங்கள் பகல் நேரத்தில் வெளியே தாராளமாக இருக்கலாம். இரவு நேரங்களில் வீட்டுக்குள் வருவது சிறந்ததாக இருக்கும். முக்கியமாக சொல்லணும்னா வண்டியில பயணம் செல்லும் பொழுதுலாம் கொஞ்சம் பார்த்து போங்க. அது மட்டும் இல்லை, இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலைகளில் கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைப்பதற்கும் ஒரு சில நன்மைகள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய தினம் வேலை பணி சுமைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். சீக்கிரமாக வேலையை முடிச்சு வர முடியும். தொழிலில் லாபம் இருக்கும். ஆனால் ஒரு சில காரணங்களால் வந்திருக்கக்கூடிய பொருட்கள் கொஞ்சம் வெளியே விற்க போகாமல் இருக்கலாம். ஆனால் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அதன் மூலமாக லாபங்கள் இன்றைய தினம் பெறக்கூடிய நாளாக மீனராசிக்கு அமைகிறது. குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்து கூடக்கூடிய திறமை உங்களுக்கு வரும். நீங்கள் முன்னிருந்து அந்த குடும்ப பிரச்சனையை சரி செய்வார்கள். உங்களுடைய குடும்பத்தார்கள் அனைவரும் உங்களை நம்புவார்கள். சிறப்புமிக்க நாளாக இன்றைய தினம் மீனராசிக்கு அமைகிறது. முக்கியமாக உங்களுடைய குரு உங்களுக்கு நேரடியாக வந்து அமைவதால் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ப முடியாத அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு அமைகிறது. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்த்தோம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்து எப்படி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும், இன்றைய தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாது என்றெல்லாம் தெளிவாக பார்த்தோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருத்தேன். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உற்றார்கள் என அனைவருக்கும் பகிருங்கள். இது போன்ற ராசிகள் இருக்கக்கூடிய நபர்கள் தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.